Hey! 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 कौन भाई यार गाड़ी का कौन बोल रहे है सब लोग हम भी यार तोड़ दो भाई ये यार कुछ क्या करया ये नप्पा बोल रहे अरे मैं नहीं अरे खावा माओ ओपे पर बोल रहे क्या करता करते ये ये नहीं चाहिए ओपर तो पे नप्पा कैसे बोले अरे आया अपन आया ना चार्ज पर गया तो ये तो devil बन गया இது மச்சான் மச்சான் ரிம்போ தக் டாலோவரோக்குள்ள இருக்கான் நான் அவனை இம்பாகே எங்க உள்ள வந்து தெரியும் தெரியும் ஹலோ ஏய் இது மச்சான் வந்துருனே ஏய் காயை குண்டர்கள் ஆடு கறி ஏத்தையில நட்டு நம்ம ஏத்தையில குண்டர்கள் குப்பையெல்லாம் நீ குப்பைய ந てるியே காயை ரெடியே બે બે દે દેવ મારી ભાઈ વાપરે ના રદિલે ઇતરી પડે છે ઇત ઇત અન્ના

என் அன்றியாக வர்த்த பண்றான் பிரிகள்ன் பெற்றோர் அன்போர்கள் யாத்தி அரியாத